வணக்கம் நண்பர்களே. கரெக்டாக நம்ம ஒரு 3-4 வருஷம் ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான், கால்நடையின் ஜீரண மண்டலம். ஏன்னா நான் வந்து ஒரு ஆரம்பத்தில் நம்ம பக்கம் வடநாட்டில் எந்த ஒரு கிராமத்தில் போனாலும் கெட்டியாக வைக்கிறாங்க. எல்லாம் வந்துட்டு பூசா, அதாவது இந்த கோதுமை வைக்கோல், அதுக்கு வேண்டிய இதெல்லாம் என்னென்ன போன போட்டு கெட்டியாக கொடுப்பாங்க. மாடு மூல மூல மின்னு சாப்பிடும். அதே மாதிரி வைக்கோல்லையும் நான் கல்கட்டாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து இது திரும்பினது அதுதான் காரணம். வைக்கோலையும் தால்கத்தையாக சேர்த்து பொடிசாக கட் பண்ணி அது கூட தவிடு புண்ணாக்கு போட வேண்டியதெல்லாம் போட்டு கெட்டியாக நாளைக்கு காலையில் கட்டினா இன்னைக்கு சாயந்தரமே நைட்டே போட்டு வச்சுறாங்க. காலையில் பல பல பலன்னு இருக்குது, தண்ணியே இல்லை. ஒரு தண்ணி இருந்தால் தூக்கி அதை ஒரு வேறு மாதிரி பண்ணுறாங்க. ஏன் அந்த மாதிரி பண்ண ரொம்ப நாள் புரியாமல் வந்து ரொம்ப நாள் கிடச்ச அப்புறம் தான் வந்துட்டு இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுன்றது இந்த ஜீரண மண்டலத்தை கெட்டியாக வைக்கணும், கால்நடைகள் கெட்டியாக வச்சா தான் வந்து சாணி லேயர் லேயராக வரும் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்கிறதுக்காக ஆரம்பித்தேன். அப்புறமா அது போக போக புண்ணாக்கு அதிகமாக இருந்தது, புண்ணாக்கு பக்கம் போனோம், புண்ணாக்கு லோடு வந்தது. அடுத்தது மறுபடியும் இப்போ லெஸ்தின்னு ஒரு கான்செப்ட் வந்தது. அதாவது கால்நடைங்களுக்கு அது கொடுக்கும்போது நல்லா அருமையாக வேலை செய்யுது. நிச்சயம் இதுதான். புண்ணாக்குல வந்து கலப்படம் அதிகமாக இருக்கும். நம்ம புண்ணாக்கு டெஸ்டிங் ஒவ்வொருக்கெல்லாம் டெஸ்டிங் ஒரு மூட்டை டெஸ்டிங் பண்ணி வாங்க முடியாது, நம்பிக்கை மேலே தான் வரும். ஆனால் ஆயிலன்னு வரும்போது நல்லா நம்ம கொண்டு போயிட்டு இதில் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் நம்ம செக்கில் கொடுத்தோம்னா ஆட்டி கண்ணு முன்னால் எடுத்து வந்துடலாம் எண்ணெயை. இப்போது 1 கிலோ புண்ணாக்குல வந்துட்டு 1 கிலோ எண்ணெயில், சாரி 1 கிலோ எண்ணெயில் வந்துட்டு 1 கிலோ ஆயிலில் வந்துட்டு 15 கிலோ பிண்ணாக்குக்கு இருக்கிற சத்து இருக்குது. அதாவது 1 கிலோ புண்ணாக்கில் 60 ml oil தான் இருக்குது. அப்போது 1 லிட்டர் எண்ணெயில் ஈக்குவல் டு பார்த்தீங்கன்னா 15 கிலோ புண்ணாக்கு, 16 கிலோ வரும். அப்போது நம்ம இப்போ ஆயிலை கொடுக்கும்போது என்ன போவோம், வயிற்றுல டைஜஷன் சரியாகாது. அப்போது அது என்ன பண்ணணும்னா ஆயில் உடச்சி கொடுக்கணும்னா பயிர்களுக்கும் லெஸ்தினெல்லாம் கொடுத்தோம். நம்ம கொடுத்தது, அதாவது இதுக்கு முன்னே நீங்கள்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, நம்ம கொடுத்தது நல்லா இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரிசல்ட் வந்தது. அதை பார்க்கறதுக்கு கூடிய சீக்கிரம் அந்த விவசாயினுடைய ரிசல்ட் நம்ம போட போகிறோம். இப்போ இதில் இப்போது நம்ம கொடுக்குறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம மற்ற ஸ்டேட்டில் சவுத் சைடு ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். நார்த் சைட்லனா அவங்களுக்கு ஓகே, அவங்க கொடுக்க வேண்டிய கரெக்டாக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம தண்ணியில் கழு தண்ணி கலந்து கொடுக்குறோம், இது கலந்து கொடுக்குறோம். கொடுக்கும்போது இது மாதிரி கொடுத்தோம்னா ரிசல்ட் சரியாக வரும். அதனால தான் கெட்டியாக கொடுக்கணும். கெட்டியாக கொடுக்க வேண்டியதனுடைய இது ஏன்னு நம்ம ஆரம்பத்திலே ஒரு வீடியோ போட்டுருக்கோம். ஸ்டார்டிங்கில் அதான் கொடுத்துச்சு கால்நடையில் ஜீரணம் பண்ணலன்னு. இப்போ மறுபடியும் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து லிஸ்டின்னு கொண்டு வர போகிறேன். உள்ள கொடுக்கும்போது கெட்டியாக கலந்து கொடுத்தீங்கன்னா ப்ராக்டிகலாக காமிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். நீங்கள் இது ரெடி ஆகணும், கெட்டியாக தான் கொடுக்கணும். வேலை ஈஸி, ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. அப்படின்னா இப்போ நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு 20 மாடு, 30 மாடு, 50 மாடு, 100 மாடு இருக்கணும்னு இப்போ இந்த மாதிரி தான் வச்சுருப்போம். 100 மாடுன்னா 100 புட்டி இதில் போட்டு ஆரம்பிச்சிட்டோன்னா இது கலங்கவே கலங்காது. இப்போ நம்ம பக்கம் என்ன ஒரு ட்ரெடிஷன் வந்தது, என்ன ஒன்று இது வந்துட்டு இது மாடுகள் நம்ம நாட்டு மாடுங்க சரியாக பால் கறக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. காம்பு அதே காம்பு தான். நம்ம ஏற்கனவே வந்து புளிக்குளம் ஏதோ ஒரு ரகம் நம்ம இது மதுரை பக்கம் அந்த ஒரு இதில் காமிச்சிருந்தோம்.
காங்கிரேஜ் மாதிரி, காங்கிரேஜினுடைய மினிமேச்சர் மாதிரியே இருந்தது. ஆனால் பால் மட்டும் இல்லை, 2-3 லிட்டரு எப்படி கறக்கும் அது? மாடு வத்தலம் தினமும் பீசிட்டு இருந்தால் வச்சு நம்மளுக்கு 4 நாள் பேதியான உடம்பு ஒரு மாதிரி ரெக்கவரி ஆகலை. அது வந்து தினமும் பேசிகிட்டு இருக்கு. தினமும் அதுக்கு டிசென்ட் ஆகும்போது என்னவா இருக்கும், மாடுகள் எல்லாம் நியூட்ரிஷன்லாம் வெளியே வந்துடும். பாலுங்கள் நம்ம பக்கம் இருக்கிற மாடுங்க வந்துட்டு பால் கறக்கிறது இல்லை, நம்ம நாட்டு மாடுங்களுக்கு எஃபிஷியன்சி கம்மி அப்படின்னும் போது வடநாட்டில் மட்டும் எப்படி எந்த ரகமே வந்து வந்து உங்களுக்கு கம்மி, 8 லிட்டரு 10 லிட்டரு அவ்வளோதான். எந்த அளவுக்கு பாலுடைய குவான்டிட்டி அதிகமாகும் அந்த ஃபேட் கம்மியாகும். இதான் வந்து நம்ம இருக்கிற கான்செப்ட். இதில் இந்த பிரேசில் அப்புறமா இந்த நம்ம இது போகிறோன்னு விஷயங்கள்லாம் இஸ்ரேல் இந்த டெக்னாலஜிலாம் போனால் அது வேறு மாதிரி, அது போட்டு நல்லா ஃபேட் எடுத்துகிறாங்க. ஆனால் அதுக்கு நிறைய செலவு பண்ணி இது பண்ண வேண்டி வரும். இப்போ நம்ம இப்போது இந்த உணவு முறைகளை நம்ம கொடுக்குற முறைகள் தான் தவறானது, தொட்டி கட்டுறது தவறானது. இப்போது ஒரு மாடு தண்ணி காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பசு மாடுக்கு தான் மேக்ஸிமம் காட்டுவாங்க. இல்லைன்னா அப்போ ஏர் மாடுங்க இருந்து அதையும் காட்டுவாங்க. பக்கத்திலே உட்காந்து அதை கலக்கி கொடுத்துனே இருப்பாங்க. நம்ம சேர் வேலை பார்த்தீங்கன்னா மூக்கு முதல் உள்ளே விடும், மேலே உடம்பு குடிக்கக்கூடிய எந்த கால்நடையாலும் சரி, பசு மாடு நீங்கள் என்ன தான் வீட்டில் வளர்த்து என்ன மாதிரி கொடுங்க, முதல் தண்ணியை அன்னக்குடையில் வச்சிங்கன்னா முதல் மூக்கை உள்ளே விடும். உள்ளே விட்டுட்டு கெட்டியாகிறது தாவும். நீங்கள் விட்டுட்டு வந்தீங்கன்னா முள்ள தட்டி விட்ரும். நீங்கள் பாருங்கள், நான் எத்தனையோ வீடியோவில் காமிச்சிருக்கேன், இந்த மாதிரி தான் கொடுப்போம். இந்த இது அப்படி இப்படி அசையாது, எத்தனை எந்த பக்கம் விட்டு சொல்லுவோம், விட்டு சொல்லிட்டு அசையாது. ஏன்னா அது வேண்டிய பொருள் இது இருக்கிறதுனால அது கெட்டி நல்லா அசைச்சு சாப்பிடும். சும்மா அந்த கடைசியில் நக்கும்போது அசையுமே தவிர இந்த பக்கம் அந்த பக்கம் போகாது. ஆனால் நீங்கள் அண்ணன் கூட வச்சுட்டு என்ன பண்ணுவோம், அது முள்ள காலில் தள்ளி விட்டுரும், இல்லைன்னா மூக்கிலே தள்ளி விட்டுரும் கீழே. அப்போ ஏன் எடுத்துட்டு தண்ணியெல்லாம் உடஞ்ச அப்புறம் கீழே இருக்கிற கெட்டியை சாப்பிடும். இப்போ நம்மால் என்ன போனால் கட்டுகள் வைப்போம் மூணு பக்கமும், டயர் வச்சு அதுவும் வைப்போம். ஆனால் ஏன் இது மாதிரி பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுறதில்ல, கால்நடை துறையில் எதுவும் சொல்ல. ஆனால் அவங்களுக்கு என்ன அது அவங்க பாட்டு, அவங்க அவங்க இஷ்டம், அவங்க சொல்கிறது தான் கேட்டுக்கணும். ஏனமான இதில் இப்போது இந்த ஒரு இது வந்துட்டு எனக்கு ரொம்ப வருஷமாக தேடி தேடி ஏன் கட்டி தராங்க, நம்ம மட்டும் ஏன் தனியாக கொடுக்குறது இல்லை. அங்கேருந்து மாடு வாங்கிட்டு வந்தாங்க, கிரு வாங்கிட்டு வந்தாங்க, சாய்வால், அப்புறமா எந்தெந்த ஊரில் எந்தெந்த ரகம் எல்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாமே ஃபெயில் ஆகி உட்காந்து எல்லாம் எங்கேயுமே 16 10 லிட்டர் கறக்கல, 4 லிட்டர் 5 லிட்டர் கறக்குது. அது விடுங்க, அங்கே மடி வந்தால் நல்லா பெருசாக இருக்குது, இங்கே வந்தால் சுருக்கு போய் மாதிரி ஆயிடுது. என்னன்னா அங்கே என்ன பண்ணுறோம், வாங்கணும் லட்சம் லட்சம் லட்சமாக கொட்டி மாடு வாங்கினா அது அங்கே என்ன கொடுக்குறாங்க, என்ன கொடுத்து அந்த பால் எடுக்கிறாங்க, யாருமே பார்த்ததில்லை. அடுத்து அந்த நம்ம ஊர் மாதிரில சூப்பர் நேப்பியர், அப்புறமா இந்த தானியங்கள் இல்லாத பயிர் வகைகள் தான் எல்லாமே. எந்த இப்போ சூப்பர் நேப்பியர் ஆகட்டும், கோ 4 கோ 3 இதெல்லாம் அறுத்தீங்கன்னா முழுசும் விதைகள் எடுத்தவங்களும் உங்களுக்கு ஒரு 10 கிலோ கூட தராது ஒரு ஏக்கரில். அப்புறம் தானியமே வராத இதெல்லாம் நீங்கள் போய் பால் கறக்கிறதுக்கு பசுமையாக அறுத்த அறுத்த போட்டிங்கன்னா அதுவும் என்ன போனால் கட் பண்ணி போட மாட்டாங்க, அப்படியே போடுவோம். அப்படியே போடும்போது என்ன ஆகும், அந்த தண்டில் தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதெல்லாம் இருக்குது, கார்போஹைட்ரேட்டு ஸ்டார்ச் எல்லாம். அத்தை என்ன பண்ணால் அத்தை தள்ளி குப்பையில் போட்டு வெறும் இலையும் சாப்பிடும். ஏன்னா கட் பண்ணி கொடுக்காத வரைக்கும் முழுசாக சாப்பிடாது. தண்டுங்களில் தான் இருக்குது, இலையில வந்து ருசி, அதாவது நீங்கள் மேய்ச்சக்கால கொடுத்துடலாம். அதனால் நம்ம இப்போது நம்ம பண்ண தப்பு நீர்மமாக கொடுக்குறது. நீர்மமாக கொடுக்குறது எப்படி கொடுத்தா என்ன தப்பாகும், கெட்டியாக கொடுக்கும்போது என்ன ஆகும் ஏதாகும்னு சயின்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா முழு வீடியோ நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு கொடுத்துருக்கோம். ஸ்டார்டிங்கில் நம்ம போனீங்கன்னா யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் ஸ்டார்டிங்கில் அதை பாருங்கள். இப்போ அர்ஜென்ட் நம்ம தள்ளி தள்ளி வரவங்களாம் இப்போ பார்த்துக்காங்க. ஏன்னா லெஸ்டின் உள்ளே வரும்போது நீங்கள் இப்படி கொடுத்தா தான் கெட்டியாக கொடுத்தா தான் அடுத்து ப்ராக்டிக்கலும் காம்போம். இப்போ பாருங்கள் எப்படின்னா, இப்போ இது பசுமாடு மாட்டினுடைய ஜீரண மண்டலம். இங்கேருந்து சாப்பிடும். இது மவுத்து. இது என்ன பண்ணுதுன்னா இங்கே தான் வந்து இது இருக்குது, உமிழ்நீர், சோடியம் பை கார்பனேட். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மென்று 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 தான் சாப்பிடணும். ஜூஸ் டைப் சாப்பிட்டா கூட பிரயோஜனம் இல்லை, ஃபேட்டி லிவர் அதிகமாகிடும். எந்த பழமாக இருந்தாலும் சரி, நம்ம மென்று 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 சாப்பிடணும். நம்ம சாப்பிட்டு எது உள்ள தள்ளினாலும் நம்ம தொண்டை வலி தான், மிச்சம்லாம் பாக்டீரியல் ஆக்டிவிட்டிஸ். அப்போது இங்கே வயிற்றுல அதிகமாக அமிலம் சுரக்குதுன்னா அதுக்கு ஈக்குவல் பண்ணுறதுக்கு பிஹெச் அதிகமாக பண்ணுறது ஈக்குவல் பண்ணுறதுக்கு நம்ம சோடியம் பை கார்பனேட் அனுப்புவோம். அது முக்கியம். அதனால் நமக்கு உமிழ்நீர் இங்கே இருக்குது, கால்நடைகள் இங்கே இருக்குது. இப்போ என்ன பண்ணோம், எந்த மாடுமே அதுக்கு பிடிச்ச உணவு இருந்ததுன்னு வச்சுக்கலாம், வாய் எடுக்காது. நம்ம எத்தனையோ வீடியோவில் காமிச்சிருக்கோம் பாரு, கெட்டியாக ஏன் தரணுன்னு மொல்ல இழுத்து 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 இழுத்துன்னு உள்ள தள்ளும். அப்படியே தள்ளாது, நம்ம கூட மென்று தள்ளும் போது உருண்டையாக தான் உள்ள போகும். இது என்ன பண்ணோம், சின்ன சின்ன உருண்டையாக இழுத்து இந்த உமிழ்நீர் சுரக்குது பாருங்க. இங்கே இந்த உமிழ்நீர் சுரக்குது என்ன பண்ணோம், மேலே ஒரு லேயர் மாதிரி போட்டு அப்படியே எடுத்தாந்து இங்கே ரூமன் முத வயிறில் தான் ஸ்டார்ட் பண்ணும். அதாவது நான் இது சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா நீங்கள் கட் பண்ணி 1/2 இன்ச்சு 1 இன்ச்சு ஏன் கட் பண்ணி கொடுக்குறான்னு இதுதான் காரணம். இது முதல் உள்ள தள்ளிட்டோம். நீங்கள் நீட் நீட்டமாக அப்படியே போட்டிங்கன்னா அது எப்படி கட் பண்ணி கட் பண்ணி அது மென்று தின்னு அந்த உமிழ்நீரும் உள்ளே போகாது. கொடுக்குற இதை சின்ன சின்ன உருண்டையாக, பெரிய உருண்டை கூட கிடையாது, சின்ன சின்ன உருண்டையாக தான். ஏன்னா மறுபடியும் இருக்குன்னு அதை சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி இந்த உமிழ்நீரில் மேலே லேயர் மேலே கொடுத்து வழ வழன்னு கொடுத்தாந்து ரூமனில் சேர்த்தோம். ரூமன் தான் மொத வயிறு. வயிற்றுல பசுமாட்டுக்கு 4 வயிறு. மொத வயிறு ரூமனு, ரெண்டாவது வயிறு ரெட்டிக்குளம் சொல்லுவாங்க, ரெண்டாவது வயிறு, மூணாவது வயிறு ஒமாசம், நாலாவது வயிறு ஒபோமேசம். இது இதனுடைய ஒரு ஜீரண மண்டலத்தினுடைய 4 வயிறு. இதனுடைய பிள்ளை. இதுலேருந்து வர்றதெல்லாம் வந்து பெருங்குடல் சிறுங்குடல் போயிட்டு அது இதாகிடும். இப்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்றாந்து இங்கே சேர்த்துரும் பெருங்குடல் மொத வயிறில் ரூமனில். அது என்ன பண்ணோம், மறுபடியும் என்ன பண்ணோம், சாப்பிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா பசுமாடு அடுத்த கட்டம் அசை போடுறது. ஏன் அசை போடணுன்னா இதில் வந்து அமிலம் சுரக்கும். இங்கே இப்போ மொத வயிறில் ரூமனில் அமிலம் எவ்வளோ சுரக்கும்னா இங்கே இதில் வந்து 200 விதமான பாக்டீரியா இருக்குது செரிமானத்துக்கு. ஒரு விதமாக 200 பாக்டீரியா கிடையாது, 200 விதமான பாக்டீரியாக்கள் இருக்குது செரிமானம் பண்ணுறது. இதுதான் இல்லைன்னா இந்த ஜீரணம் நடக்காது, பசுமாடும் பிழைக்காது. இது செல்லும்போது என்ன பண்ணால் இங்கே ஜீரணம் பண்ணும். இது பண்ண இது என்ன பண்ணும், இங்கே உருண்டை உருண்டையாக சேர்த்து பாருங்கள், உடனே ஜீரணம் ஸ்டார்ட் ஆகாது. மறுபடியும் சாப்பிட்ட அப்புறம் என்ன பண்ணோம், பசுமாடு மறுபடியும் இழுத்து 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 அசை 2 மணி நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு அசை போட்டுனே இருக்கும். அசை போட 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 அந்த உமிழ்நீர் சுரந்துட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸுக்கு ஒரு பசுமா மாடுக்கு 100லேருந்து 200 லிட்டர் உமிழ்நீர் சுரக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, கெட்டியாக கொடுத்தா தண்ணி எப்போ கொடுக்குறது அப்படின்னா. நம்ம ஏன் தண்ணி குடிக்கணும், நம்ம சாப்பிட்றப்ப தண்ணி குடிக்காதான்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா நம்ம சாப்பிட்றது ஜீரணம் பண்ணால் தண்ணியை நீர்மாக பண்ணிட்டா ஜீரணம் ஆகுறது, இது பிஹெச் வந்து லோவாகிடும். அமிலத்தன்மை எப்போ அதிகமாகுதோ அப்போ பிஹெச் வந்து லோ ஆகிடும், அமிலத்தை இதாகிடும். இது ஆச்சுன்னா காரத்தன்மை அதிகமாகிடும். அப்போ என்ன பண்ணோம், இந்த உமிழ்நீர் எவ்வளோ சுரக்குதோ அந்த அளவு தான் இந்த சுரக்குது பாருங்கள். இந்த 200 வகையான பாக்டீரியாக்கள் அமிலத்தன்மை அது ஈக்குவல் ஆகும். அதனால தான் அசை போடணும். அது அசை போடணும்னா இங்கே கெட்டியாக கொடுக்கணும். கெட்டியாக கொடுக்கணும்னா நம்ம ஏற்கனவே வீடியோவில் பாருங்க, கெட்டியாக கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது இது மாதிரி வரும்.
அசை போட்டு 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 உமிழ்நீர் இதனுடைய பிஹெச் வந்து அந்த உமிழ் கார்போஹைட்ரேட் சோடியம் பை கார்பனேட் அதனுடைய பிஹெச் வந்து 8.5 காரத்தன்மை அதிகமாக இருக்கும். இது சுமந்து சுமந்து இதனுடைய அமிலத்தன்மை ரொம்ப அதிகமாக இருந்தாங்கன்னா அமிலத்தன்மை அதிகமாகும். இப்போ காரத்தன்மை அமிலத்தன்மை அசை போட்டால் தான் அது வந்து ஈக்குவலாகவும் கால்நடை நல்லாயிருக்கும். நார்த் சைடில் மாடு பார்த்தீங்கன்னா சென மாடு கூட உங்களுக்கு செனையே தெரியாது. நமது பார்த்தீங்கன்னா தொப்பை போட்டு பெருசாக இருக்கும். ஏன்னா இஷ்டத்துக்கு தண்ணி ஊற்றி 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 அதை வயிறு பெருசு பண்ணி விட்டாங்க. அதான் ஒரு காரணம். சரி, இப்போ உமிழ்நீர் இங்கே ஜீரணம் பண்ணியாச்சு. அசை போட்டு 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 200 100லேருந்து 200 லிட்டர் உமிழ்நீரோட சேர்த்து இங்கே கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இப்போ நீங்கள் தண்ணியும் கொடுத்து உமிழ்நீரும் கொடுத்து அதுனா அதனால தான் வயிறு பெருசாக தெரியுது. அதை குறைக்கணும். நீங்கள் கெட்டியாக கொடுத்தா மாடு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நடக்கும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். இது இங்கே ஆயிடுச்சு. ரூமனில் இருக்கிறதெல்லாம் செரிஞ்சு சோடியம் பை கார்பனேட் 200லேருந்து 200 லிட்டர் மாடினுடைய கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி இங்கே வந்தாச்சு. இங்கே 200 விதமான பாக்டீரியாக்கள் இருக்குது. என்ன இந்த ஒரு 200 விதமான பாக்டீரியா 90% நம்ம கொடுத்த கெட்டியாக கொடுத்த தீவனத்தை என்ன பண்ணோம், 90% இங்கே வந்து டைஜஷன் பண்ணும், அதாவது ஜீரணம் பண்ணி விட்டுரும். ஜீரணம் பண்ணிட்டு என்ன பண்ணோம், அடுத்தது அனுப்புவோம் ரெட்டி குளத்துக்கு. ரெண்டாவது வயிறுக்கு அமிச்சிட்டு என்ன பண்ணோம், வயிற்றுக்கு அமிச்சோன்னா என்ன பண்ணோம், மிச்சம் 10% இருக்கு பாருங்க. அங்கே மொத்தம் டோட்டலாக 100% இந்த ரெண்டாவது வயிற்றுல ஜீரணம் ஆகிடும். ரெண்டாவது வயிற்றுல ஜீரணம் ஆகிட்டு என்ன பண்ணுறோம், இதை தூக்கி ஓமாசம் அனுப்பும். இது மூணாவது வயிறு, இது மூணாவது வயிறு. இது மூணாவது வயிற்றுல என்ன பண்ணோம், அதாவது 90% மொதல் வயிற்றுல ஜீரணம் ஆகுது, இதில் ரூமனில் ரெண்டாவது ரெட்டி குளத்தில் மேஜர் இருக்கிற 10% மிஞ்சி மிஞ்சி எல்லாத்தையும் ஜீரணம் பண்ணிட்டு என்ன பண்ணோம், புழிஞ்சு என்ன பண்ணோம், மூணாவதுல அனுப்பும். மூணாவதுல பார்த்தீங்கன்னா அந்த லேயர் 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 பேகான இருக்கிறது இதுதான் மூணாவது வயிறு தான். இது என்ன பண்ணும், அந்த இருக்கிறதெல்லாம் புழிஞ்சு மிச்சத்தை வந்து திடத்தெல்லாம் வந்து இதில் அனுப்பும், கான்ஸ்டன்ட் இதில் நம்ம சிறுகுடல் பெருங்குடல் அனுப்பி மிச்சம் வந்துட்டு நாலாவது இங்கே அபோமசம் அனுப்பும். நாலாவது வயிறில் இங்கே தான் வந்து பாக்டீரியாக்களில் இருக்கிற மிச்சம் மிச்சம் இதெல்லாம் இதாகிட்டு அங்கே தான் அமினோ ஆசிட் உண்டாகுது. அமினோ ஆசிட் தான் வந்து செல்லுங்களில் ஃபார்ம் ஆகுது. இப்போது ஹை ப்ரோட்டீன் இங்கே தான் உண்டாகுது. அப்போ தான் சொல்லுவாங்க ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறது கொடுக்குமா, அது அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வேல்யூபிள் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் அமினோ ஆசிடும் வரும். முருங்கைக்கீரையில் ஹியூமனுக்கு வேண்டிய ஒரு 22 விதமான அமினோ ஆசிடில் 17-18 அமினோ ஆசிட் முருங்கைக்கீரையிலே இருக்குது. முருங்கனுடைய எல்லா பாகங்களும் வந்துட்டு தான், பிசின் முதல் கொண்டு இதுவும். அப்போ அதே மாதிரி ஒரு சில அமினோ ஆசிடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளாம்பழத்தில் அது அந்த இதில் கொடுக்குற நம்ம கொடுக்குறதுல ப்ரோட்டீனும் கார்போஹைட்ரேட்டும் கால்நடைகளோட வளர்ச்சி கார்போஹைட்ரேட், பால் எடுக்கணும் இது செய்யணும்னா ப்ரோட்டீன், இது சேர்த்து ரெண்டு நல்லா சேர்த்து ஃபைபர், இந்த மூணு சேர்ந்து தான் ஒரு கால்நடையாக ஆடோ மாடோ இதெல்லாம் இதாகுது. குதிரனுடைய ஜீரண மண்டலம் வேறு, இது வந்து மாடுக்கும் மாடுங்களுக்கும் பசு மாடுங்களுக்கும் ஆடுங்களுக்கும். அப்போ அதாவது நம்ம கொடுக்குற, அதனால தான் சொல்கிறது, ஏன் தண்ணியாக கொடுத்தா என்ன ஆகும், நீங்கள் தண்ணியாக அனுப்புறீங்க, மறுபடியும் எப்படி ஆசை போடும் மாடுக்கு ஆசை போட்டு என்ன பண்ணோம், போகிறது எல்லாமே ரெட்டி கொடுத்து போய்டும்.
திருப்பி வராது. அப்போது அசை போடுறது பிரச்சனை ஆகிடும். அதாங்க கேட்பாங்க, எப்போ தண்ணி காட்டுறதுன்னா குறைஞ்சபட்சம் அவங்க சொல்ல 2 மணி நேரம் பொறுத்து தண்ணி காட்டணும். தண்ணி நீங்கள் மாடு கட்டணும்னு அவசியம் இல்லை, விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அசை போடுறதுக்கு அதுக்கு ருசியான சாப்பாடு, 3 விதமான சாப்பாடு, கார்போஹைட்ரேட் இருக்கிறதும் ப்ரோட்டீன் இருக்கிறதும் ஃபைபர் இருக்கிறதும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா ருசியாக சாப்பிட்டு அது மாட்டு உட்காந்து அசை போடும்போது சொல் பீஸ் கேட்க போகுது. நீ தான் அந்த நாத்தம் பிடிச்ச அந்த கழுத்தண்ணி ஃபர்மெண்டேஷன் ஆகி போகுது. ஒரு வாட்டி நம்ம கழுவி வரும், கழுவி கழுவி ஊற்றுந்தெல்லாம் தூக்கி பால் கறக்கும், அப்புறம் இது கறக்கும். எங்கள் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாடா ஐஸை வச்சு கேனுங்களை ஒரு போய் வீட்டுக்கு வீட்டுக்கு கழுத்து பாலும் விற்றுருவாங்க, அவங்ககிட்ட இருந்து கழுத்து தண்ணி வாங்கி ஊற்றுவாங்க. அங்கங்கே இருக்கிற அந்த விளக்கு போஸ்ட்லலாம் வந்துட்டு ட்ரம்மு கட்டிட்டு அதில் கழுத்து தண்ணி ஊற்றி வைப்பாங்க. காலங்காத்தால கழுத்து மிஞ்சி மிஞ்சி போனாலும் தூக்கி மாடு போடணும். இதே குஜராத் நம்ம இதில் காமிச்சிருக்கோம். குஜராத் ராஜஸ்தானில் என்ன பண்ணுவான், பெரிய பெரிய சிட்டிலேயே ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. அது ஏழை பானைங்கெல்லாம் மாடு வளர்க்குறாங்கன்னா பால் கறந்துட்டு அவுத்துருப்போம், ஜில்லு ஜில்லுன்னு ஓடி வரோம். அவன் காலங்காத்தால பல்லு கூட வளர்க்க மாட்டாங்க. வந்தாங்கன்னா கண்ணை நிமிட்டினே வந்து அங்கே இருக்க என்ன குதிரை மசாலுக்கு சீசனுக்கு தகுந்த மாதிரி பச்சை பசுந்தீவனம், அலர் தீவனம், கூட தீவனம் வாங்கி அதை தானம் கொடுத்துட்டு அப்புறமா தான் போய் பல்லே வளர்க்கணும். கண்ணு நிமிட்டினே வருவான். எழுந்த உடனே அந்த மாடு தீவனம் அந்த மாதிரி அவன் கொடுத்துன்னு போகிறான். நம்ம ஆளு எடுத்து பார்த்தோன்னா வீட்டிலேருந்து ஒரு டப்பா எடுத்து வச்சுட்டு கழுத்து தண்ணி ஊற்றுறது. இதெல்லாம் கால்நடை வளர்ப்பு கிடையாது. கழுத்து தண்ணி ஊற்றுறதும் கிழங்கு மாவு கொடுக்குறதும் பீர் பூசா கொடுக்குறது எல்லாம் கால்நடை வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு தீவனங்கள் கிடையாது. கெட்டியாக கொடுங்க. கெட்டியாக கொடுத்தா தான் வந்துட்டு அசை போடும். அசை போடுறதுக்கு மறுபடியும் இழுத்து இழுத்து போடும். இது சயின்ஸ். சாப்பிட்டதை பசுமாடுங்களும் ஆடுங்களும் இழுத்து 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 அசை போட்டால் தான் அது வந்து பிஹெச் வந்து ஈக்குவல் ஆகும். இங்கேருந்து சோடியம் பை கார்பனேட் போகும், இங்கே இது அமிலம் சுரக்கும், ரெண்டுமே ஈக்குவல் ஆகிட்டு பசுமாடு அருமையாக வரும். இதில் ஏதாவது ஒரு நிலை கெட்டால் கூட தான் மாடு உடம்பு சரியில்லாம வரும். நீங்கள் இந்த குளிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா பசும்புல் அதிகமாக சாப்பிடும். பசும்புல் அதிகமாக சாப்பிடக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா பிஹெச் அதிகமாகிடும், இது சாரி லோ ஆகிடும், நொண்ட ஆரம்பிக்கும் மாடு. உலர் தீவனம் கொடுக்க மாட்டேன், ஏன்னா மழை காலம் நம்ம தானே. உலர் தீவனம் குளிர் காலத்தில் அதிகமாக கொடுக்கணும், பசுந்தீவனம் வெயில் காலத்தில் அதிகமாக கொடுக்கணும். ரெண்டும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஈக்குவலாக வரும். நொன்றது அதனால தான் பசுந்தீவனம் அதிகமாக சாப்பிடும். சரி நண்பர்களே, இதான் வந்து ஏன்னா லெஸ்தின்னு வரும்போது கெட்டியாக கொடுக்குறது ஏன்றது ஷார்ட்டாக கொடுத்துட்டோம். இதை பற்றி நீங்கள் விரிவாக பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்லலாம் ஸ்டார்டிங்கில் அதுதான் இதுக்கு தான் வந்து ஒரு பெரிய வீடியோ ஒரு அரை மணி நேரம் போட்டோம். அன்றைக்கெல்லாம் வந்துட்டு இந்த இதெல்லாம் கிடையாது, இந்த அளவுக்கு ஒரு இது இல்லை. அன்றைக்கி யோசனை பண்ணி பண்ணி தான் எல்லாமே பண்ணுது. போய் பார்த்து சுலபமாக சிம்பிளாக சொல்லிட்டோம். அசை போடணுன்னா மாடு அசை போடணும், கெட்டி கெட்டியாக சாணி போடணும், நல்லா பால் கறக்கணும், மாடு ஆரோக்கியமாக இருக்கணும், அசை போடணும். அசை போடுறதுனா நீங்கள் கெட்டியாக தாவணம் கொடுக்கணும். தண்ணியில் கலந்து கொடுக்கக்கூடாது. தண்ணியில் கலந்தா நீங்கள் இப்போ படாத பாடுபட்டுன்னு இருக்கணும். ஜிம்மையாக வீட்டில் இப்போ தாய் குலம்லாம் நல்லா ராணியாக உட்காந்து பசுமாடு வளர்க்கணும்னா இந்த மாதிரி தான் வச்சு அப்படி அப்படி வச்சுட்டு அவங்க சாப்பிட்டு அது மாதிரி தூக்கிடும். இப்போ இருக்கிற கஷ்டம் தீவனங்களில் இப்போ சென்னை சுற்றி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீவன கடையிலும் இருக்குது. இங்கேயும் பசுமாடு எல்லாம் செய்கிறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் இதுதானே இதெல்லாம். சென்னை மாநகரெல்லாம் சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த மவுண்ட் ரோடு தவிர மிச்செல்லாம் வந்துட்டு விவசாய நிலங்கள் தான். மாடு மேய்ச்சி ஆடு மாடு மேய்ச்சி இந்த ஊர் தான். நல்லா காடுங்களில் பார்த்தீங்கன்னா காடுகளில் மாடு ஆடெல்லாம் மேய்ஞ்சி இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லாம் சிட்டி நகரமயமானதில் இங்கே அங்கங்கே கொஞ்சமாக வளர்க்குறாங்க. அதனால் கொஞ்சம் தீவன கடைகள் இருக்குது.
ஆனால் வந்து அந்த பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு தான் சோயா பொட்டு, இது நம்ம கடலை பொட்டு, இது பொட்டு, அந்த பொட்டு வகையில் தான் இருக்க ஒழிய ஒரு கால்நடைக்கு வேண்டிய தீவனமே இது இல்லை. கம்பெனி தீவனம் வாங்கினா அது என்ன கலந்துருக்கான்னு தெரியாது. அதனால ஒரு ரெண்டு கட்ட நிலைமையில இருக்காங்க. இப்போது இந்த லெசித்தின் அந்த புண்ணாக்கு பதிலாக அந்த லெசித்தின் கொடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக போச்சு. இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்கிறோம். ஏன்னா தீவன செலவுகள் கம்மியாயிரும் உங்களுக்கு. 1 கிலோ மக்காச்சோளம், 1 லிட்டர் பால், பசுமாட்டுக்கு 5 லிட்டர் பாலுக்கு 1 லிட்டர் 1 கிலோ தீவனம், எருமாட்டுக்கு 3 லிட்டர் பாலுக்கு 1 கிலோ தீவனம். இந்த தீவனத்தில் 1 கிலோ தீவனத்தில் 300% நீங்கள் வந்துட்டு புண்ணாக்கு கொடுத்துருந்தீங்க. ஒரு 50 ml கொடுத்தாலும் என்னோடய ஃபேட்டு SNF அதிகரிக்கு தான் கம்பெனிக்காரங்க சொல்கிறாங்க. ஏன்னா முன்னெல்லாம் வந்துட்டு கேனில் எடுத்து போனாங்க, இப்போல்லாம் வந்து டேங்கரில் கொண்டு போகிறாங்க. இதனோட பலன் அதிகமாக இருக்குது. இது அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம், ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். அந்த லெஸ்தின் கொடுக்கும்போது நான் மறுபடியும் உங்களுக்கு இது தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து செய்ய முடியும். கெட்டியாக கொடுக்கணும். கெட்டியாக கொடுத்தா லெஸ்தின்லாம் அருமையாக வேலை செய்யும். விலை கம்மியாக 1 கிலோ புண்ணாக்கு 60 ரூபா. அதுக்கு புண்ணாக்கு இல்லை. நான் அந்த சென்னையில் இருக்கிற அந்த தீவன கடைகளில் புண்ணாக்கு எங்கேயுமே இல்லை. புண்ணாக்கும் கிடையாது, மக்காச்சோளம் அந்த தானிய வகையிலும் கிடையாது, புண்ணாக்கு வகையிலும் கிடையாது. வெறும் பொட்டு தான் ஊற்றுங்க. அதை போட்டு தான் மாடுங்கெல்லாம் அப்படியே ஒருத்தவங்க ஒருத்தவங்க தெருவெல்லாம் சுற்றி. ஓகே நம்மள அடுத்தடுத்து நம்ம லெஸ்தின் எப்படி இது பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துக்க போகிறோம். அது கெட்டியாக எப்படி கொடுக்குதுன்ற அடுத்தடுத்து ப்ராக்டிக்கலாக இன்னும் 2-3 வீடியோவில் பார்ப்போம். எனக்கு இங்கே மக்காச்சோளம் கிடையாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் தான் பிடிச்ச உடனே பிடித்த வைப்போம். இது கெட்டியாக ஏன் தரணுன்றது ரெண்டாவது வீடியோ. முதல் வீடியோ பார்க்கணும், பின்னாடி போய் பாருங்கள், வீடியோவில் ஸ்டார்டிங்கில் இருக்கும். அன்றைக்கி நம்ம அடுத்த வீடியோவில்.